கர்த்தாவே, ஆழங்களிலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். ஆழங்களிலிருந்து கூப்பிட்ட ஒருத்தர் ஞாபகம் இருக்கா? தண்ணிக்குள்ள இருந்து யோனா இல்லையா? ஆழங்கள்ல இருந்தார் அவர். ஆழத்துல, மீனின் வயிற்றின் ஆழத்துல கூட அவர் இருந்தார். அப்படித்தானே? அப்படிப்பட்டவர் அங்கிருந்து ஒண்ணுமே செய்யாம இருக்கல இல்லையா? அவர் என்ன செஞ்சு கொண்டிருந்தாரு? தேவனை நோக்கி விண்ணப்பம் செய்து கொண்டிருந்தார். தேவனை நோக்கி கூப்பிட்டுட்டு இருந்தார். ஆண்டவரே, உங்களோட சத்தத்திற்கு விலகி ஓடினேனே, அதனால இன்னைக்கு நான் என்ன பண்ணிட்டேன், மீனின் வயிற்றுக்குள்ள கிடக்கிறேனே. அவருக்கு ஒரு சந்தேகம் உண்டு. என்னவா இருந்திருக்கும்? கண்டிப்பா நான் உயிரோடு இருக்கிறேனா இல்லை இறந்து போய் இருக்கிறேனான்ற சந்தேகம் அவருக்குள்ள இருந்திருக்கும் இல்லையா? ஏன்னா அவர் எங்கே இருக்கிறார்? இப்போ மீனின் வயிற்றுக்குள்ளே இருக்கிறோன்ற கன்ஃபர்மேஷன் அவருக்கு இருந்திருக்கும். அப்போ நிச்சயமாக அவருக்கு ஒரு இப்போ ஜீரணிச்சிருச்சு அப்படின்னா அவ்வளோதான், ஆயுசு முடிஞ்சிருச்சு நமக்கு அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்திருக்கும் இல்லையா? ஆனால் அவர் என்ன செய்யலை, அதை நினச்சி அவர் வருத்தப்படலை. எதை நினைச்சார் அவர்? ஆண்டவரே, உங்களோட வார்த்தையை மறந்து உங்களோட வார்த்தைக்கு விரோதமாக நான் வேறு பக்கமாக போகிறதுக்கு நான் ஆயத்தப்பட்டேனே, நீங்கள் சொன்ன இடத்துக்கு நான் போகலையே, உங்களுக்கு கீழ்ப்படியிலையே அப்படின்னு தான் யோனா என்ன பண்ணார்? கவலைப்பட்டார் இல்லையா? அப்படிப்பட்ட கவலை தான் நிச்சயமாக நமக்கும் கூட இருக்கணும். எப்போ அந்த கவலை எப்போ வரணும்? சுற்றிலும் ஆழங்களுக்கு நடுவில், சுற்றிலும் தண்ணி இருக்கிறப்ப, சுற்றிலும் நெருக்கம் இருக்கிறப்ப, சுற்றிலும் கஷ்டம் இருக்கிறப்ப, சுற்றிலும் யாரு தயவுமே இல்லாதப்ப, இருக்கிற எல்லாருமே நமக்கு எதிர்ப்பதமாக நிற்கிறப்ப நாம் எதை நினச்சி யோசிக்கணும்? ஆண்டவரே, நான் உங்களை மறந்துடு இப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேனோ, இப்படி நான் உங்களை விட்டு விலகி நின்றுட்டேனோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? தேவனிடத்துல நம்மளை என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கணும். அப்ப மீனின் வயிற்றில் இருந்து எப்படி யோனாவை மீட்டு கொண்டாரோ தெய்வம், அப்படியாக நம்மையும் கூட என்ன செய்வாரு? அதை இக்கட்டான சூழ்நிலையில இருந்து நம்மளையும் என்ன செய்வாரு? நம்மளையும் மீட்டு கொள்வார். நிச்சயமாக கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பி இருக்கிறேன். அப்ப யோனாவுக்கு ஆண்டவர் நிச்சயமா என்ன செஞ்சிருப்பாரு? நான் உன் கூட இருக்கிறேன்னு வாக்கு கொடுத்திருப்பார். நான் உன்னை வழிநடத்துவேன்னு வாக்கு கொடுத்திருப்பாரு. இந்த வாக்கு தத்தங்களை எல்லாவற்றையும் நினைத்து நினைத்து தான் அவர் என்ன செய்கிறாரு? செபிக்கிறார். நம்மளுடைய செபங்களிலும் ஆண்டவரை நினைத்து செபிக்கிறப்ப நாம கற்றுக்கொள்ள வேண்டியது இதுதான். நாம முதல்ல என்ன செய்யணும்? என்ன நான் சரண்டர் கொடுக்கணும். நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா என்னைய மன்னிச்சிருங்க, நான் உங்கள் வார்த்தைக்கு கீழ்ப்படியலைன்னா என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு என்னை நான் சரண்டர் கொடுக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? அவரை நான் நம்பி இருக்கிறேன், நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்தீங்கல்ல, என்னை காப்பாற்றுவேன்னு சொன்னீங்களே ஏசப்பான்னு சொல்லி ஜெபிக்கணும். இது இரண்டாவது வழக்கமாக இருக்கணும். மூணாவது என்ன சொல்றாரு? எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்திற்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாக என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறதுன்னு சொல்றாரு. எப்படி காத்திருக்குதான்? ஒரு ஜாமக்காரன்றது ராத்திரி பொழுது முழுசும் அந்த நாட்டை காப்பாத்துறவன், அதாவது சுற்றி சுற்றி வந்து காவல் காக்கிறவன். அப்படிப்பட்ட ஜாமக்காரர் எதை நினச்சிக்கிட்டு இருப்பான்? எனக்கு கால்லாம் வலிக்குது, நான் சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கேன், நான் தூங்காமல் கிடக்கிறேன், எப்படா விடியும்னு அவன் நினச்சிக்கிட்டு இருப்பான். ஆனால் அது வரைக்கும் அவன் என்ன செஞ்சுக்கிட்டு தான் இருப்பான்? காவல் காத்து கொண்டு தான் இருப்பான். அந்த காத்திருப்பு எதற்காக? இப்போ சூரியன் வரட்டுமேன்னு காத்திருக்கிறான். அப்படிப்பட்ட காத்திருப்பு போல நாம் கர்த்தருக்காக என்ன செய்யணுமா? காத்தே இருக்கணுமா. எஸ், இக்கட்டில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு இருக்கிறேன், நான் அவர்கிட்ட என்னை ஒப்பு கொடுத்துருக்கிறேன், நான் அவரை தான் நம்பி இருக்கேன்றத அறிக்கையாக சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்? ஜாமக்காரன் எப்படி காத்திருப்பானோ அப்படியாகவே நானும் காத்துக்கிட்டே இருக்க போகிறேன். அப்போ என்ன செய்யும்? இஸ்ரவேல் கர்த்தரை நம்பி இருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. அவர் இஸ்ரவேலை அதன் சகல அக்கிரமங்களினின்றும் மீட்டு கொள்ளுவார். அப்போ அவர் நிச்சயமா என்ன செய்வார்? என்னைய மீட்டு கொள்ளுவார். எப்போதான் மீட்டு கொள்ளுவார்? நான் அவரை நம்பி இருந்தா, அவரிடத்துல என்னை நான் ஒப்பு கொடுத்தா நிச்சயமாக என்னை செய்வார், அவர் மீட்டு கொள்வார் அப்படின்னு சொல்லி தான் இந்த தாவீது ராஜா இந்த ஆரோகண சங்கீதம் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்ட அந்த சங்கீதத்தை எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.